இது உங்கள் ullathanaya uyarvu. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்படியே PETITE FOOD HUB இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. ஒட்டசத்திரத்திற்கு அருகில் மண்டவாடி என்ற கிராமத்தில் வீராசாமி என்ற விவசாயி வசிக்கிறார். சுற்றி மலை, இயற்கை எழில் கொஞ்சும் பகுதியில் ரம்மியமான சூழலில் இயற்கை விவசாயம் செய்கிறார். சுற்றி ரசாயன விவசாயம் மற்றும் சுற்றத்தார் வசைப்பாடல் என அனைத்தையும் கடந்து நல்லவற்றை உற்பத்தி செய்து மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது மனநிறைவு கிடைக்கிறது என்று புன்னகைக்கிறார். இவர்களை போன்றோர்களுக்கு ஊக்கமளிப்போம்.
ஹலோ விவர்ஸ், வணக்கம். இது உங்கள் ullathanaya uyarvu. இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுக்கா மண்டவாடி கிராமத்தில் இருக்கோம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இயற்கை விவசாயி வந்து இயற்கையான முறையில் வந்து காய்கறிகளை வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காரு. இவர் வேறு யாரும் இல்லை, நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபர். ஸோ இவரோட தோட்டத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இவர் எந்தெந்த மாதிரியான காய்கறிகளை எப்படி விவசாயம் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம இவரோட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. வணக்கம்ண்ணே, உங்கள் பேர் என்ன?
வணக்கம்ங்க. வணக்கம்ங்க. வீராசாமிங்க.
நீங்கள் எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்கண்ணே?
நான் ஒரு 10 வருஷம் பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க.
ஓகேண்ணே.
10 வருஷமாக வந்து இயற்கை விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க.
10 ஆண்டுகளாகவே இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன்.
10 கன்றுகளாகவே.
இயற்கை விவசாயம் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படிண்ணே தோணுச்சு?
எனக்கு வந்து நான் முதல்ல வந்து டெய்லர் கடையில் இருந்தேனுங்க.
சார்.
டெய்லர் கடை வச்சுருந்தேன். என் தம்பி எங்கள் அப்பாவெல்லாம் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம். சரிண்ணே.
அவங்கெல்லாம் வந்து கெமிக்கல் போட்டு தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு எப்படி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இயற்கை விவசாயம் பண்ணலாம், ஏன் இத்தனை செலவு பண்ணலாம் பண்ணலாம்னு போட்டு. அதில் ஒரு ஆரம்பத்தில் இருந்த ஒரு ஈடுபாடு, இயற்கை விவசாயம் பண்ணணுங்கிற ஈடுபாடு. அப்புறம் கேட்டால் ஒரு தடவை வந்து பஞ்சகாவியா வாங்கி அடிப்பாங்க, பூச்சி விரட்டி வாங்கி அடிப்பாங்க. இது ஒன்றும் கேட்கல அப்படின்னு போட்டு அதோடு சரி விட்டுருவாங்க. சரி அப்படின்னு போட்டு நான் டெய்லர் வேலை செஞ்சுக்கிட்டு அங்கே டெய்லர் கடை வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கல்யாணத்துக்கு பிறகு வந்து எனக்கு இந்த நிலம் விட்டாங்க. ஒரு 3 ஏக்கர் நிலம் விட்டாங்க.
உங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து
எனக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் நான் விவசாயம், இயற்கை விவசாயம் பண்ணணும்னு முழு ஈடுபாடோட இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க. ஒரு நம்ம நண்பர் ஒருத்தர், ஒரு வாத்தியார் ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்.
அவர் வந்து இந்த மாதிரி மீன் அமிலம் தயார் பண்ணுறது, பஞ்சகாவியம் தயார் பண்ணுறது, பூச்சி வெரைட்டிகள் தயார் பண்ணுறது, இந்த மாதிரி நம்மாழ்வார் சொல்லி கொடுத்து அவர் கிளாஸ் போய் அட்டன் பண்ணியிருப்பாராட்டிருக்குதுங்க. அதை பார்த்து சொல்லிகிட்டு இருந்தால் சரி நம்ம விவசாயத்துக்கு வந்துட்டோம்ல அப்படின்னு முழு ஈடுபாடோட விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு போட்டு அவர்கிட்ட கேட்டதில் நல்ல கொஞ்சம் தெளிவு கிடச்சிது. ஒரு 2-3 வருஷம் கொஞ்சம் போராட்டம் தான். இயற்கை விவசாயம் பண்ணுனா பூச்சிகள் வர, அது வர, இது வர, என்ன பண்ணுறதே தெரியாமல் ஒரு குழப்பத்திலேயே இதுலேயே போவோம், ஒரு தெளிவு கிடைக்கும் கொஞ்ச நாள் போனேன் அப்படின்னு போட்டு அப்புறம் பண்ணினேன். ஓரளவுக்கு தெளிவு கிடச்சிது.
என்னென்ன காய்கறிகள் பண்ணிகிட்ருக்கீங்கண்ணே?
வெங்காயம் பண்ணுவோமுங்க, முருங்கை பண்ணுவோம், தக்காளி பண்ணுவோம், சொரை பண்ணுவோம், பீர்க்கை, பாகல், இப்போ இந்த மாதிரி காய்கறிகள் ஐட்டம் மட்டும்தான்.
ம். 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 இந்த காய்கறி எல்லாமே முழுக்க முழுக்க ஆர்கானிக் முறையில் தான்.
முழுக்க முழுக்க ஆர்கானிக் மட்டும்தான்.
ஆ. வேறு எதுவும் ஃபெர்டிலைசர் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல.
கெமிக்கலுங்கிறதுக்கு வேலை இல்லை, எதுவுமே கிடையாதுங்க.
ஓகே.
பூரா வந்து அமுத கரைசல், பஞ்சகவ்யம், மீனமிலம் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிறது. பெருசாக வந்து நாங்கள் தொழுவுயிர் கரைசல், பூச்சி விரட்டி, அக்னி அஸ்திரம் அது இதுன்னு கண்டதுன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு எது தேவையோ திருப்தியாக இருக்குதோ அதை மட்டும் தயார் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கிறது. கீழே நிலத்துக்கு விட்றது அமுத கரைசல், பஞ்சகவ்யா, மீன் அமிலம் இதையெல்லாம் கலந்து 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 விட்டுருவோமுங்க.
ஓகே ஓகேண்ணா. ம்.
நாங்களும் ஆர்கானிக் தான் பண்ணிட்டு வரோம்னா யார் கேட்க போகிறா? ஒருத்தர் கேட்க போகிறதில்ல. சரி, நம்மளோட நலனுக்காக பண்ணிக்கலாம் ஆர்கானிக்கு.
நீங்களும் சாப்பிட்டுக்கலாம், உங்களுக்கு நல்ல உணவுகளை வாடிக்கையாளருக்கும் கொடுத்துக்கலாம்.
ஆமாம், நல்ல உணவுகளை கொடுப்போம். அதில் ஒரு மன திருப்தியில் இருக்கிற அவ்வளோதான் வைங்களேன். உங்கள் விலை கிடைச்சாலும் கிடைக்கும், ஒரு சில விதத்தில் விலை கிடைக்காட்டியும் போனாலும் போகும். அதுக்காக வருத்தப்பட்டுக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இப்போ இது ஆர்கானிக் தான் சொல்லிட்டு மக்களுக்கு நீங்கள் புரிய வைக்கிறீங்க.
புரிய வைக்க யாருங்க கேட்க போகிறா?
ம்.
யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன் இயற்கையாக அவனுக்கு வேலையில் இந்த சாணி கோமியத்தையும் கரைச்சி ஊற்றுறியா, நாற்றை ரோட்டில் போக முடியுதா வருதா அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு மக்களுடைய தாக்கங்கள்.
மக்களுடைய தாக்கம் இருக்கதானே செய்யுது. அவங்க கேட்குறாங்க, ஏன்டா இதை போட்டுக்கிட்டு இருக்கிற, 2 மருந்தை வாங்கி அடிடா, 2 உரத்தை வாங்கி போடுறான்னு தான் சொல்கிறாங்க.
ஏன் நீங்கள் அது மாதிரி செய்ய மாட்டேன்றீங்க?
அது நம்மளுக்கு பிடிக்கலைங்க. அது உயிரிகளை வந்து ஊரு விட்ட உயிரிகள் இருக்குதுங்க.
ம். ம்.
இதையெல்லாம் கொல்லணும், எதுக்குங்க கொல்லிக்கிட்டு இருக்கிறேன்? நம்ம அமுத கரைசல் விட்டோம்னா அது பாட்டுக்கு உள்ளே வேலை செஞ்சுட்டு இருக்குதுங்க. நம்ம எதுக்கு ஃபெர்டிலைசர் போடுறோம்? ஃபெர்டிலைசர் போடுவோம், இன்றைக்கி வேணால் குளிர்ச்சியாக இருக்குது, நாளைக்கு அந்த காய்கறிகள் நல்லா தான் வரும், நல்ல ஈல்டு கொடுக்கும். மண் கொஞ்ச நாளில் போயிருமே, அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
ஓ, நீங்கள் சுற்றுச்சூழலையும் வந்து பாதுகாத்துட்டு இருக்கீங்க.
சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கணுங்க, நம்மளோட உடம்பையும் பாதுகாக்கணும், நம்ம காய்கறி வாங்கி திங்கிறவங்களும் நல்லா இருக்கணும். அதுக்காக வேண்டி முக்கால்வாசி 90% அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
Okay okay.
இதில் நான் நட்டமெல்லாம் வர வாய்ப்பு இல்லை. ஒரு 3 வருஷம் என்னென்னா கொஞ்சம் வந்து தண்ணியும் இல்லாமல் போச்சு, விலைவாசி ஒத்து வராமல் போச்சு, அதில் கொஞ்சம் பின்தங்கினது தானே ஒழிய ஒன்றும் பிரச்சனை இல்லை. கத்திரிக்காயாக இருந்தாலும் சரி, சொரக்காயாக இருந்தாலும் சரி, பீர்க்கங்காயாக இருந்தாலும் சரி, லோக்கலில் வாங்கி சாப்பிட்றாங்க. லோக்கல் வாங்கி சாப்பிட்டு மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிட்றத விட இது நல்லா தெளிவாக இருக்குதுங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது அப்படிங்கிறாங்க.
உங்களுக்கு வந்து விற்பனை வாய்ப்புகள் வந்து எப்படி இருக்குண்ணே?
விற்பனை வாய்ப்புகள் வந்து சராசரி எல்லா காய்கறிகள் எப்படி விற்கிதோ அதே மெத்தட் தான் நம்ம காயும் விற்கிது.
ம். விற்கிது. இதுக்கான மதிப்பு தெரியல.
ஆமாம், நானே மதிப்பெல்லாம் இன்னும் விவசாயிகளோட அந்த மக்களை வந்து எந்த ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க.
மதிப்பு தெரியல. ரெண்டுத்தையுமே ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க. நாட்டு காய்கறிகளும் ஒன்று தான், இது ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணது ஒன்று தான்ற மாதிரி பார்க்குறாங்க.
நாடு காய் இது எல்லாம் ஒன்று தானுங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னா விலை கம்மியாக கிடைக்கும். நீ மருந்தில் போட்டாலும் சரி,
நாட்டு இயற்கை முறையில் பண்ணாலும் சரி.
இயற்கை முறையில் பண்ணாலும் சரி, நம்மளுக்கு வந்து விலைவாசி கரெக்டாக இருக்கணும், இந்த கம்மியாக இருக்கணும்.
ஓகே.
நானும் வந்து இதை வந்த ஆரம்பத்தில் கொஞ்சமாக காய்கறி வந்தது. அவரோட ப்ரெஷரில் வந்து நான் மார்க்கெட்டுக்கு கொண்டு போனேன். இந்த மார்க்கெட்டில் வீடு வீட்டுக்கு கொண்டு போய் விற்கலான்னு கொண்டு போனேன் 2 தடவை.
ம்.
நல்ல பீர்க்கங்காயாக தான் கொண்டு வரேன், நல்ல சொரக்காயை தான் கொண்டு வரேன். அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 4 காய் முதல்ல கையில் எடுக்கிறாங்க. கீழே அடியில் நல்ல காயாக இருக்குதான்னு பார்க்குறாங்க, அதை விட நல்ல காயாக இருக்குதான்னு பார்க்குறாங்க.
ம். நம்ம எடுத்துகிட்டு போகிற எல்லாமே நல்ல காயின்றது அவங்களுக்கு தெரியல.
எல்லாமே நல்ல காய் தான். இது கழிக்கிறதுக்கு வேலையான கிடையாது.
ம்.
அப்புறம் மக்களோட புரிதல் என்னங்கிறாங்க, நான் தக்காளி 20 ரூபா, பீர்க்கங்காய் ஒரு 40 ரூபா, சொரக்காய் 20 ரூபாயின்னு கொண்டு போய் கொடுத்தேன். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சொரக்காய் 10 ரூபா தானே கடையிலெல்லாம் கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன 20 ரூபாயின்னு கொடுக்குறீங்க? தக்காளி 10 ரூபாயின்னு தானே கொடுக்குறாங்க, நீங்கள் 20 ரூபாயின்னு கொடுக்குறீங்க.
ம்.
அது மருந்தடித்த காய்கறிகளுங்க, உரம் போட்ட காய்கறிகளுங்க. நாங்கள் வந்து சுத்தமான ஆர்கானிக் காய் கொடுக்குறோமுங்க அப்படின்னா அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. உங்களில் புரிதல் மக்கள் இன்னும் விழிப்புணர்வு இங்கே வரல.
அந்த புரிதல் மக்கள்கிட்ட இல்லை, விழிப்புணர்வு இல்லை. இப்போ காய்கறிகள் வந்து என்னென்ன ஊர்களுக்கு நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ வந்து காய்கறிகள் வந்து வெளியே அனுப்புறதுக்கு கேட்குறாங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த பச்சை காய்கறிகள், அந்த சுரக்காயெல்லாம் வந்து சாம்பாருக்கெல்லாம் போகிறதில்ல.
ம்.
நாங்கள் வந்து பிஞ்சாகவே பொறிச்சு வெறுமனே இந்த வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்ற மாதிரியே மெட்ராஸு, இந்த மலேசியாவுக்கும் கூட அனுப்புகிறோம் நாங்கள். மதுரை இந்த மாதிரி ஆர்கானிக் ஸ்டோர்களுக்கு அனுப்புகிறாங்க. அவங்க கேட்குறாங்க.
ம்.
என்னென்னா சீவி சாப்பிட்டதை ஒரு வீடியோ எடுத்து அனுப்பணும் ஆர்கானிக் ஷாப்பிங் பூரா. அப்புறம் அவங்க வந்து டைரெக்டாகவே எங்களுக்கு கொடுங்க காய் பீஸ் கணக்கில் கொடுங்க அப்படின்னு போட்டு பீஸ் கணக்கில் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து இப்போ 3 மாதமாக இது காய்க்கி, ஒரு மாதம் காய்ச்சி முடிஞ்சிச்சு.
ம். ம்.
இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதம் காய்க்கி.
இப்போ மழை டைமாக இருக்குது, மழையில் எதுவும் காய்கள் எதுவும் கொட்டி போயிடலைங்களா?
மழையிலலாம் வந்து எதுவுமே டேமேஜ் ஆகாதுங்க.
ம்.
இலைகள் வேணால் இப்படி கருகு, அவ்வளோதான்.
ம்.
இலைகளுக்கு வந்து கருகுனா அது கருகிட்டு போய் நம்மளுக்கு தேவை வந்து காய். காய் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா திடகாத்திரமாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அதை வாங்கி சாப்பிட்டா நம்மளும் திடகாத்திரமாக தான் இருக்கலாம், நீண்ட நாள் வாழலாம்.
நீண்ட நாள் வாழலாம். ம்.
ஆனால் இது ஒருத்தர் விரும்ப மாட்டேங்கிறாங்க. நம்ம கேட்குறாங்க அப்படின்னா, மெட்ராஸுக்கு கேட்குறாங்க அப்படின்னா, நான் ஒருத்தன் போய் 3 கிலோ எங்கே எந்த பார்சல் சர்வீஸில் அனுப்புறது, என்ன பண்ணுறது?
இப்போ உங்களால் வந்து பல்காக கொடுக்க முடியுங்களா காய்கறிகள்?
கண்டிப்பாக கொடுக்க முடியுங்க.
ம்.
ஒரு 5 விவசாயி 6 விவசாயி வந்து பூரா பக்கத்து ஊரில் வந்து நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு பூரா ஒரு டீமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு டீமாக பண்ணிகிட்ருக்கீங்க. ம்.
ஆர்கானிக் தான் பண்ணணுங்கிற ஒரு குறிக்கோள் லட்சியத்திலே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் வைங்களேன்.
எவ்வளோ நஷ்டம்னாலும் பரவாயில்ல, நான் வந்து ஆர்கானிக் நல்ல பொருளை கொடுத்துட்றேன்.
அது நஷ்டத்தை பற்றி வந்து என்றைக்குமே கவலைப்படுறது இல்லைங்க.
ம்.
நஷ்டம் வந்து இது பெருசாக வரப்போகிறது இல்லை. நம்மளாக பார்த்து அதை ஆதி காலத்தில் ஏற்படுத்தணும்னு வைங்க, பொருளாதாரம் மேன்மை.
ம்.
அது இப்போ வந்து இந்த கால சூழ்நிலைக்கு வந்து நஷ்டங்கிறது வந்து ஆர்கானிக்கில் வராது.
ம்.
அது எவ்வளோ காயாக இருந்தாலும் எந்த காயாக இருந்தாலும் கொடுக்கலாமுங்க.
ஓகே ஓகே.
மக்கள் விரும்பி கேட்டால் நாங்கள் போய் வற்புறுத்த முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பாக கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா இதனுடைய மகத்துவம் வந்து இப்போ தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாங்க.
அடுத்து வருங்காலத்தில் வந்து இயற்கை விவசாயிகளுக்கு தான் வந்து அதிகமான வாய்ப்புகள் இருக்கும்.
அப்படித்தான் சொல்லி எங்களை எல்லாம் ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அதையெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போட்டு நாங்கள் எங்கள் சௌரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்ல, வந்துக்கிட்டே இருக்கணும் கண்டிப்பாக.
அது வருங்காலத்தில் அடுத்து வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கவலையே வேண்டாம். இப்போ பார்க்குறவங்க கண்டிப்பாக கேட்பாங்க உங்ககிட்ட, உங்களால் கொடுக்க முடியாத அளவுக்கு கேட்பாங்க.
ம் கேட்பாங்க. எந்தெந்த சீசனில் எந்தெந்த காய்கறிகள் வருதுன்னு நாங்கள் சொல்லிடுவோம். அங்கே கேட்டால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்ட அப்புறம் தானே ஆர்டர் போடுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் அப்புறம் இடையில இந்த மாசி பங்குனி சித்திரையிலெல்லாம் வந்து எந்த செடி கொடி வகைகள் போட்டாலும் வந்து காய் பிடிக்காதுங்க.
ம்.
வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது இந்த பகுதியில், அதிகமாக இருக்குங்க.
இங்கே இந்த பகுதியில் அதிகமாக
அதிகமாக இருக்கும்போது என்னென்னா, செடி இந்த கொடி தரையை விட்டு மேலே எழும்பும் போதே பெரிய சிரமத்தில் எழும்பு.
ம்.
இப்படி மழை பெஞ்சுது அப்படின்னா ஒரு மழை ரெண்டு மழை வந்துன்னா சல்லுன்னு போயிடும் மேலே கொடியில் அந்த சீய போயிடும். ஈல்டு மேலே போய் பந்தல் அடைச்சிட்டாலே கீழே வேரோட்டம் ஃபுல்லாக போயிடும். இந்த மாதிரி போயிடும், பரவிடும். எதை வேணாலும் கொடுக்கலாம், அப்போ எதை வேணாலும் கொடுக்கலாம். தண்ணி வசதி ஒன்று வேணும் மெயின்.
வேணும்.
ஆமாங்க.
இப்போ நம்மக்கிட்ட வந்து என்னென்ன காய்கறிகள் வந்து கிடைக்கணும் இப்போது?
இப்போ வந்து தக்காளி இருக்குது, பீர்க்கன்று இருக்குது, மிளகாய் இருக்குது, சுரை இருக்குது,
ம். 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 ம்.
அந்த காராமணி பயிர் இது இருக்குது.
ம். ம்.
இது எவ்வளோ வேணாலும் கேட்டாலும் கொடுக்கலாம்.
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 நீங்கள் செய்கிற இந்த வேலைகளுக்கு வந்து வேலையாட்கள் வச்சுங்களா, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே செய்கிறாங்களா சார்?
வேலையாட்கள் நாங்கள் வந்து 3 ஏக்கர் சிம்பிளாக பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு அதிகமான ஆளுகள் தேவைப்படாது.
ம். ம்.
தேவைப்பட்டால் ஒரு ஆள் ரெண்டு ஆள் தேவைப்படும். அப்போ வெளியிலேருந்து ஆளை வச்சுக்குவோம். இப்போ வந்து தற்சமயத்துக்கு வந்து ஆள் தேவைப்படாதுங்கிறப்ப நான், என் பொண்ணு, என் ஜம்சாரன் 3 பேருமே இந்த வேலைகளை பார்த்துக்குவோம்.
ம். ம்.
பார்க்க முடியாத டயத்துக்கு பார்க்க முடியாது. இது வரைக்கும் வந்து ஒரு 10 ஆள் அவ்வளோதான் நாங்கள் கூப்பிட்டுருக்குறோம். இந்த 3 மாத அளவில் வந்து ஒரு 10 ஆள் மட்டும்தான் வேலை பார்த்து வேலைக்கு கூப்பிட்டுருக்குறோம், அவ்வளோதான்.
ம்.
இனிமேல் வந்து இந்த காராமணி வந்தால் பொறிக்கிறதுக்காக வந்து அடுத்து கொத்தவரை இருக்குது நட்டோம்னா அது பொறிக்கிறதுக்காக ஆள் கூப்பிட்டா தானே ஒழிய உரம் தயார் பண்ணுறது, உரம் இந்த இது அமுத கரைசல் ஊற்றுறது, பஞ்சகாவியா தயார் பண்ணுறது, ஸ்ப்ரே பண்ணுறது, கொண்டாந்து தண்ணி ஊற்றுறதெல்லாம் வீட்டில் அது வீட்டில் முழு சப்போர்ட்டும் எங்கள் குடும்பமே சேர்ந்து பண்ணுறதுனால தானுங்க.
எல்லாம் வீட்டில் முழு சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு.
வேறு ஒன்றும் வெளியாளெல்லாம் ஒன்றும் தேவைப்படுறதெல்லாம் இல்லை எங்களுக்கெல்லாம்.
ம். ம்.
இப்போ காய் பறிக்கிறதுலேருந்து சொரக்காய்க்கு பேப்பர் சுற்றி அனுப்புவோம்.
ம்.
பேப்பர் சுற்றாமையும் கேட்பாங்க. பேப்பர் சுற்றி அனுப்புறது, பேக்கிங் பண்ணுறது, காய்கறி பொறிக்கிறது, வாங்கி கொண்டாந்து வைக்கிறது எல்லாமே சம்சாரம் பொண்ணு எல்லாமே 2 3 பேர் தான் சேர்ந்து செஞ்சுக்கிறோம்னு வைங்களேன்.
நீங்கள் 3 பேர் மட்டும் இந்த முழு முழு விவசாயத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்க.
3 பேர் மட்டும்தான் முழு ஈடுபாடோட முழு விவசாயத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
வேறு ஒருத்தர் ஆளுலாம் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. நம்ம நினைக்கிற மாதிரி ஆளுங்க வந்து காய்கறி பறிக்க மாட்டாங்க,
ம். அது கரெக்டாகவும் பண்ண மாட்டாங்க.
கரெக்டாக பண்ண மாட்டாங்க.
ம்.
நம்ம எதை விட்டுட்டு எந்த காயை விட்டுட்டு பொறிக்கிறது, எந்த காயை பறிக்கிறது, எந்த காயை விடுறதுன்னு தெரியும்.
அந்த பக்குவம் எந்த காய் வந்து எந்த லெவலில் இருக்குன்னு தெரியாது.
நம்ம எந்த லெவலில் இருக்குன்னு தெரியாது. அது ஒவ்வொருத்தருக்காக ஒவ்வொருத்தருக்காக சந்தேகம் சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
நம்ம வீட்டிலனா ரெகுலராக நம்ம கூட இருக்கிறதுனா
நம்ம வீட்டுனா ரெகுலராக பறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் கேட்கவே வேண்டியதில்லை. அவங்க பாட்டுக்கு அவங்க பொறிப்பாங்க. இதை கொண்டு போய் வச்சிருக்காங்கன்னா வைப்பாங்க, பேப்பர் சுற்றினா சுற்றுவாங்க. அருமையாக இருக்குது. ஒரு வேலை எந்த ஒரு மனுஷனுக்கும் டென்ஷனே இருக்காது.
இருக்கா. வர்ஷினிமா, என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
நான் 7th standard படிச்சுட்ருக்கேன்.
எந்த ஸ்கூல்?
சிகாஸில் விவேகானந்தா ஹிந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்.
அப்பா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காருல்ல, அவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கீங்க?
காய்கறி எல்லாம் பறித்து கொடுப்பேன்.
ம்.
சொரக்காயெல்லாம் பறித்து கொடுத்தாங்கன்னா பேப்பர் சுற்றுவேன்.
ம். ம்.
இது மாதிரியான.
ஓகே. இப்போ அப்பாவுக்கு போய் ஹெல்ப் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
அது அப்பா எல்லாத்த விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்.
அது எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதனால போயிட்டுருந்தேன்.
இயற்கை முறையில் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்களா?
பிடிக்கும்.
ம். இப்போ நீங்கள் நம்ம தோட்டத்துக்குள்ளே வரும்போது என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள்?
ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப இதாக இருக்கும்.
ம். ஏன்னா காய்கறிகள் வந்து இயற்கை முறையில் விளைஞ்சி வருது, அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
ஆமாம். இங்கே குருவியெல்லாம் நிறையா வரும், கூடு கட்டும். பட்டாம்பூச்சியெல்லாம் நிறையா வரும்.
ம்.
அந்த குருவி கத்துறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
குருவி கூடு கட்டி முட்டை வச்சு குஞ்சு பொரிக்கும். அது குஞ்சுக்கு சாப்பாடு ஊட்டுறதெல்லாம் பிடிக்கும். அப்பப்போ பார்ப்பேன்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
அம்மாவும் வந்து உங்கள் கூட ஒர்க் பண்ணுவாங்களா?
ஒர்க் பண்ணுவேன்.
அம்மா என்ன மாதிரியான ஒர்க் பண்ணுவாங்க?
அம்மாவும் காய் பறிப்பாங்க.
ம்.
செமந்து கொண்டு வந்து வீட்டில் வைப்பாங்க.
ம். இப்போ நீங்கள் எல்லாமே ஒரு டீமாக பண்ணுறீங்க இயற்கை முறையில்.
ஆமாம், கண்டிப்பாக.
வணக்கம்மா, உங்கள் பேருமா?
வணக்கங்க. என்னோடய பேர் முத்துமணி.
உங்களுடைய கணவருடைய இந்த இயற்கை முறை விவசாயத்துக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்குமா ஹெல்ப் பண்ணுறீங்க?
அவர் செய்கிற எல்லா வேலைக்குமே உறுதுணையாக கூட செஞ்சிட்ருக்கேன்.
ம்.
எல்லா வேலையுமே செஞ்சேன்.
ம். என்னென்ன மாதிரியான ஒர்க்கு நீங்கள் உங்களால் முடிஞ்சதை பண்ணிகிட்ருக்கீங்க?
என்னால் முடிஞ்சதுன்னா காய் எடுக்கிறது, மற்ற எல்லாமே களை எடுக்கிறது, அமுத கரைசல் இது ஸ்ப்ரே பண்ணுறது, கீழே கொடுக்கறது, எல்லா வேலையுமே செஞ்சிட்ருக்கேன்.
ம். ம் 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 நீங்களே பண்ணிட்டுருக்கீங்க, வெளியாட்கள் இல்லாமல்.
ஆமாம், வெளி ஆட்கள் இல்லை.
இந்த அமிர்த கரைசல் உற்பத்தி பண்ணுற முறை உங்களுக்கு தெரியுங்களா? இப்போ சார் சொன்னார்னா நீங்கள் பண்ணிடுவீங்களா?
தெரியுங்க, எல்லாம் தெரியும். சொன்னாங்கன்னா சொல்லலைனாலும் அது வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எப்படி செய்கிறது, என்ன மாதிரி செய்கிறது, இப்போ எந்தெந்த அளவில் போட்டு செய்கிறது எல்லாமே சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்கேன். ம் ம்
அவர் இல்லாதப்போ நாங்களாகவும் செய்வோம், செய்கிறோம், செய்ய தெரியும்.
செய்கிறீங்க. ஓகே ஓகேம்மா. ம். இந்த விவசாய முறை வந்து உங்களுக்கு எப்படிம்மா மனதளவில் மகிழ்ச்சி கொடுக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
ம்
இன்னும் ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அவரை திட்டுவாங்க, அவரை திட்டுறது எங்களையும் சேர்த்து திட்டுவாங்க.
ம் ஆ
இப்படி பண்ணுறாரு நீ சொல்ல மாட்டே அப்படிங்கிற மாதிரி திட்டுவாங்க.
ம்
அதெல்லாம் ஒரு ஓரத்தில் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
இப்போ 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 உங்களுடைய மனநிலை ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, சந்தோஷமாக இருக்குது.
இந்த காய்கறிகள்லாம் நீங்களும் வீட்லேயும் சமைக்கிறீங்க, வெளியிலையும் கொடுத்துட்ருக்கீங்க.
எல்லாமே சமைப்பேன்.
ம்
பக்கத்தில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் கொடுக்குறோம், எல்லாமே பண்ணுறோங்க.
ம்
இந்த சுரக்காய் வந்துங்க சாம்பாருக்கு போடுறத விட வெட்டி பச்சையாகவே பிஞ்சிலேயே நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
ம் ம்
உடம்புல இருக்கிற உப்பு நீர் சத்து எல்லாம் எடுத்துரு. உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும்.
சொரக்காய் வந்து பச்சையாக சாப்பிட்லாங்களா?
ஆமாங்க. முந்தி காலத்தில் என்ன கேட்பாங்க, என்ன சொன்ன அப்படின்னாட்டா சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அது சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னா சொரக்காய் சாப்பிட்டா நம்ம உடம்புல உப்பு இருக்காது.
சுரக்காய் இப்படி தான் இல்லை, சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு உடம்புல உப்பு இருக்காது.
ஆ
சொரக்காய் சாப்பிட்டா உப்பு எடுத்துருங்க, உடம்புல இருக்கிற உப்பு எடுத்துரு சொரக்காய் உப்பு.
அதை தெரியாமல் தான் சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்லிவிட்டேன். உப்பு எடுத்துரு. கிட்னி ஃபெயிலியரு ஆரம்ப ஸ்டேஜில் பார்த்தாலே பிரமாதமாக இருக்குங்க. இது ஒருத்தர் சாப்பிட்றதில்ல,
சொரக்காய் இதுவரையிலும் நம்ம சமைச்சு சாப்பிட்ருப்போம்.
சமைச்சு தான் சாப்பிட்ருப்பீங்க. இப்போ
ஃபஸ்ட் டைமாக நான் வந்து பச்சையாக சாப்பிட்றோம். இனிப்பாக இருக்குது, அதாவது இனிப்பாக இருக்குது. வெள்ளரிக்காய் நம்ம எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அதே அளவுக்கு சுவையோடு இருக்குது.
அதே சுவையோடு
அதாவது இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறாங்கன்னா அதுக்கான தனித்துவமான சுவையும் இருக்குது.
இருக்குது.
இயற்கை முறை விவசாயத்துக்கான வெற்றியே இதுதான்.
சாப்பிட்டுக்கலாம், யார் வேணாலும் சாப்பிட்டு பாருங்கள். இதுதான் வெற்றியே இதுதான்.
வெற்றி. பச்சையாகவே நம்ம அந்த காய்கறி சாப்பிட்லாம்.
இப்போ ஒன்றும் பேக்கிங் பண்ணி மார்க்கெட்டுக்கு அதிகமாக போகிறதே வந்து இது பச்சையாக சாப்பிட்றதுக்காக வேண்டியது. சாம்பாருக்கெல்லாம் போடுறதுக்கெல்லாம் யாரும் அதிகமாக வாங்குற மாதிரி இல்லை.
சாமி இது வாரத்தில் 2 நாள் திங்கள் வியாழன் 100 கிலோ போகுதுங்க. எங்கே 100 கிலோ வாங்குறாங்க, அவங்க பீஸ் 40 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆமாங்க,
முழுக்க முழுக்க ஸ்நாக்ஸ் தான் போகணும்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம். நாங்கள் ஒரே குரூப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இவர் தர்மராஜ் நம்ம கிளாஸ்மேட்டு தானுங்க. இவர் செல்வராஜுங்க, இவர் கிளாஸ்மேட்டு தானுங்க. இவர் பச்சை மிளகா பயிர் பண்ணியிருக்கிறாரு, காராமணி போட்டிருக்கிறாரு, இவர் முருங்கையும் போட்டிருக்காரு.
முருங்கை வெங்காயம் போட்டுக்கிறோங்க.
ஆமாம், எல்லா காய்கறிகளை வந்து எல்லாருமே எல்லாமே போடுவோம். எல்லாம் போட்டு இப்போ இப்படி தான் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம்.
அது வந்து மரங்கள் வச்சுருக்கிறாரு சாமி.
இயற்கை அங்காடிகளுக்கு தான் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். இப்போது மார்க்கெட்டுக்கு அனுப்புறதை விட சேர்ந்து பண்ணி எல்லாம் இயற்கை அங்காடிகளுக்கு தான் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோமுங்க.
சென்னை ஓஎஃப்எம்க்கு அங்கே 2-3 பேர் வாங்குறாங்க சார். அவங்க எங்கே வாங்குறாங்க சொல்கிறாங்க அப்படின்னுங்க. நிறையா பக்கம் போயிட்டு இருக்காங்க காய்கறி இல்லாமல்.
இதில்
வந்து எங்களுடைய காய்கறி பார்க்க ரிலையன்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்தாங்க சாமி. பார்த்துட்டு போகலாம்னு வந்தாங்க. பார்த்துட்டு அன்றைக்கே வந்து 100 கிலோ மிளகாய் வேணும்னு சொல்லிட்டு சம்பா மிளகாய் வேணும்னு அப்போவே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் ஐடியில் எங்கே வேணால் வந்து டெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னேன். சைன் கொண்டு வைக்கிறாங்க.
ம்
நான் பார்த்துட்டு வந்து நல்லா இருக்குதுங்க காய்கறி. ஒரு வாரத்துக்கு வச்சிருந்தாலும் காய் வாடுறதில்ல, இத்து போகிறது, ஒரு காய் கூட இத்து போகிறதுன்னு சொன்னாங்க சாமி. மிளகாய் வந்து வெளியில் வச்சிருந்தா கூட ஒரு வாரம் ஆனாலும் ஒரு காய் கூட இத்து போகிறதோ அந்த பழுப்பு
பழுப்படைஞ்ச மாதிரி இருக்கும்.
பாடல் வருது
அந்த மாதிரி வெடிக்கிறது அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க.
பழுப்படைஞ்ச மாதிரி இது நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது, ஒரு வாரம் அந்த வெளியே இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
இயற்கை முறையில் இது ஒரு வெற்றி
ஆமாங்க சாமி.
ப்ளஸ் எங்களுக்கு, இது ஒரு ப்ளஸ் எங்களுக்கு.
நமக்கு.
எங்களுக்கு என்ன
சீக்கிரத்தில் வந்து காய்கறி வந்து கெட்டு போகாது.
கெட்டு போகாது, கெட்டு போகாது,
அது நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அந்த அவசியமும் இல்லை. வெளியிலே வச்சாலே
அவசியமே இல்லை.
அது வைக்க வேணாம்.
போதும் நமக்கு.
வெளியில் வச்சாலே அது பாட்டுக்கு வாடாதுங்க ஒரு நாள்.
அது வந்து நல்லா மணம் வருதுங்க, நல்லா வாசமாகவும் இருக்குதுங்க. அந்த அதே மாதிரி பழுத்த விதைகளை வந்து சீட் கம்பெனிக்காரங்க கேட்டிருக்காங்க.
கேட்டு.
பழுத்து விட்டுனா நீங்கள் சீட் கம்பெனிக்காரர் நாங்களே வந்து வாங்கிட்டு போயிருக்கோம்னு சொல்லிக்கிறோம். நல்ல ரேட்டு கொடுத்து வாங்கிக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. இவங்க நல்ல ரேட்டு கொடுத்து வாங்குறாங்க சாமி.
ம். மிளகா மட்டும் பண்ணுறீங்களா, வேறு ஏதாவது பண்ணிட்டுருக்கீங்களா?
மிளகாய் பண்ணுறோம் சாமி. மிளகாய்க்குள்ள வந்து நாங்கள் வந்து பலவை சாகுபடி தான். மிளகாய்க்குள்ள வந்து முள்ளங்கி இருக்குதுங்க.
ம். ம்.
வெங்காயம் போட்டு எடுத்துகிட்டு இடையில வாய்க்கு வரப்பில் வந்து கடலை போட்டுக்கிறோம், வந்து முள்ளங்கி நட்டுக்கிறோங்க.
ம்.
சக்கரவள்ளி கிழங்கு
வள்ளிக்கிழங்கும் போட்டிருக்கீங்க. ம்.
போட்டுக்கிறோம். வெள்ளங்காய் பூண்டு நட்டுக்கிறோங்க. அதிலே பீக்கஞ்செடி இதுவும் போட்டுக்கிறோம். நீ வந்து இப்போ இதை அதை படம் தாய்க்கிறதுக்காக புடலையும் பாலும் உள்ள போட்டு முளைச்சிட்டு இருக்குதுங்க. தொடர்ந்து ஒன்று தொடர்ந்து வந்து வருமானம் வர மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சாமி.
ஒரு ஒரு பயிர் முடிஞ்சோடனே அடுத்த பயிருக்கான.
காராமணி இருக்குதுங்க. ஆமாம் சார். முதல்ல வந்து வெங்காயம் நட்டோங்க.
ம்.
வெங்காயம் வந்து 60 நாள் அறுவடை ஆச்சுங்க. வெங்காயம் அறுவடை ஆனதே மிளகாய் வருமானம் வந்துட்டு இருக்குதுங்க. மிளகாய்க்குள்ளேயே இப்போ வந்து இடையில அந்த 1-2 செடி வறட்சியில் காஞ்சி போச்சுங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முள்ளங்கி போட்டுக்கிறோம். வரப்பு சைடு வந்து வெங்காயத்தை எடுத்ததுக்கு பதிலாக வந்து நம்ம வந்து வாய்க்க தனி வாய்க்கடி வாய்க்கு வரப்பு சைடு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை, என்ன சொல்லுவாங்கன்னா அதை வேர்க்கடலை போட்டுக்கிறோங்க.
ம். நிலக்கடலை. ஓ, வேர்க்கடலை. வேர்க்கடலை. ஓகே ஓகே.
அது போட்டுக்கிறோம். உள்ள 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 முருங்கையும் போட்டுக்கிறோங்க.
எல்லாமே முருங்கையும் போட்டு.
இன்னொரு தை மாதம் முருங்கை வந்து காப்புக்கு வந்துருங்க. மிளகாய் வந்து ஒரு 2 மாதம் காப்பு இருக்கும்போதே முருங்கை அடுத்த வருமானம் வந்து முருங்கை வர ஆரம்பிச்சிருங்க.
ஓகே.
இந்த மிளகாய் செடி படம் தாக்கியிருக்க புடலஞ்செடி விதை பண்ணியிருக்கிறோம்.
வெளியிலேருந்து கேட்டாலும் உங்களாலேயே அனுப்ப முடியும். நீங்கள் உங்கள்.
எவ்வளோ வேணாலும் அனுப்பலாம் சார். எங்கிட்ட வந்து ஆர்கானிக்காரங்க வந்து கம்மியான அளவு எடுக்கிறாங்க.
ம்.
வாரத்தில் வந்து ஒரு 50 கிலோ 100 கிலோ 100 கிலோ வரைக்கும் எடுக்கிறாங்க. நாங்கள் வாரம் 500 கிலோ சாதாரண கொடுக்க முடியும்.
வாரம்.
500 கிலோக்கு மேலே கொடுக்க முடியுங்க. பாக்கிலாம் வந்து கண்ணன் டிபார்ட்மெண்ட்டுக்காரங்களே வந்து எடுத்து கொண்டு போய் அவங்க சாதாரண எடுத்து தர்றாங்க. மார்க்கெட்டு 1 ரூபா 2 ரூபா தர்றாங்க.
ம்.
ஆனால் ஆர்கானிக்காக நல்ல ரேட்டு தர்றாங்க. அவங்க வந்து உண்மையிலே அது
ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா நீங்கள்?
இல்லைங்க சார். வச்சு அப்ளை பண்ணுறதுக்காக குரூப்பை போய்
அப்ளை பண்ணியிருக்கிறோங்க சார்.
ம்.
முதல்ல என்ன பண்ணாங்க, உயிர்வேலி வேணும் வேணும்னாங்க.
ம்.
உயிர்வேலி இப்போ தான் உண்டாக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் தூரம் வந்ததுக்கு பின்னாடி இப்போ அப்ளை பண்ணியிருக்கிறோம், கிடச்சிரும்.
ம்.
ஒரு 3 மாதத்துக்குள்ளே ஆர்கானிக் சர்டிஃபிகேட் கிடச்சிரும். ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுட்டு நீங்கள் எப்படி ஆர்கானிக் தான் பண்ணீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
உங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது தானே எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் பக்கத்துலேருந்து வாங்கி கொடுக்கலாம்ல அப்படிங்கிறாங்க.
ஆ.
ஒரு நம்பிக்கை தான், மனுஷனுக்கு ஒரு நம்பிக்கை தான், அவ்வளோதான்.
சார்.
ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வச்செல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
அதெல்லாம் ஒன்று அதை தாண்டி அவங்க வந்து பார்க்குறாங்க சார்.
நாம்
வாரத்துக்கு 3 நாளைக்கு வர்றாங்க. ஃபார்ம் பார்க்குற இன்றைக்கி 2-3 நாளைக்கு நான் திடீர்னு வருவாங்க அவங்க.
ம்.
நாங்கள் வந்து இவங்க ஆர்கானிக் பயிர் வருவாங்களா எதிர்பார்த்தெல்லாம் பண்ணலைங்க.
ம்.
நாங்கள் 4-5 வருஷம் பண்ணுறது நாங்கள் வந்து எங்களுடைய மன திருப்திக்காக பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ தான் ஆர்கானிக்காரங்க கொடுக்குறோங்க.
ஆர்கானிக் பண்ணி.
அது நான் வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி இவர் பண்ணுறாருன்னு சொல்லி இவர் காய்கறி பண்ணாங்க. நம்ம மிளகாய் மட்டுமே ஆர்கானிக் கொடுக்க முடியாது இல்லைங்களா? இவருடைய காயை காட்டிட்டு அப்போ வந்து காய்கறி நிறைய எடுக்கிறனால நம்ம மிளகாயும் சேர்த்து எடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
நம்மது மட்டும் மிளகாயெல்லாம் வந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா மிளகாய் வந்து 40 ரூபா 30 ரூபா வேண்டி வருங்க. தேவைப்படாது இல்லைங்களா? அவங்க ஒன்றுக்கா வர முடியாதுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம வந்து இந்த மாதிரி ஆர்கானிக்காரங்களாம் பயிர் வருவாங்க தெரிஞ்சிருந்தா நான் வந்து பலவாரி சாவடி நல்லா பண்ணியிருக்கோங்க. சொரக்காய், புடலை, வெண்டை, இந்த மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி கொடுத்து OFM காரங்க கேட்ட மாதிரி பண்ணி கொடுத்துருப்போங்க. நாங்கள் இவங்களே எதிர்பார்த்து பண்ணலைங்க. நாங்கள் எங்கள் மனசாட்சிக்கு எங்கள் திருப்திக்காக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா விவசாயங்கிற வேர்லைங்க மக்கள் பண்ணக்கூடிய கொடுமை இருக்குது பார்த்தீங்களா?
ஓகே.
விவசாயத்தை மனுஷன் பண்ணலைங்க. உண்மையிலேயே விவசாயத்தை வந்து மண்புழு பண்ணுது.
ம்.
பறவைகள் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா உயிர் சுழற்சி, அந்த பயோ டைவர்சிட்டி எப்படி சொல்லுவோம், அந்த அந்த இதுலேங்க அவங்க தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இயற்கை தான் விளைச்சலை கொடுத்துட்டு இருக்குது. நம்ம வந்து விவசாயம் பண்ணுறவங்க வேரில் ஃபெர்டிலைசர் கொண்டு போய் போட்டுங்க, உர யூரியா போட்டு அந்த மண்புழு கொண்டு வர்றாங்க. மண்ணை மலடாக்கிடுறாங்க. இந்த மண் இந்த காய்கறி கொடுத்தா பெண்கள் சாப்பிட்றாங்க, குழந்தைங்க சாப்பிட்றாங்க, பெரியவங்க சாப்பிட்றாங்க, வயசானவங்க சாப்பிட்றாங்க, எல்லாம் நோய் இதே வருதுங்க.
ம்.
அப்போ விவசாயிகள் ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா உண்மையிலேயே அவங்க விவசாயம் பண்ணலைங்க.
விஷத்தை கொடுக்குறாங்க மக்களுக்கு.
மக்கள்.
படைக்கக்கூடிய தொழில் இறைவனுக்கு அடுத்தபடியாக படைக்கக்கூடிய தொழில் இருக்கிறது விவசாயம் மட்டும்தானுங்க. அதை வந்து உண்மையிலேயே நல்லபடியாக செய்கிறது இல்லைங்க. இது தெரிஞ்சோ தெரியாமலோ தெரிஞ்சு வந்தாங்களா தெரியாம வந்தவங்க இருக்கிறாங்க. உரையுரியாக போட்டு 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 போட்டுங்க சாப்பிடக்கூடிய உணவெல்லாம் நஞ்சாகி போச்சுங்க.
ம்.
உணவெல்லாம் நஞ்சாகி போச்சு. அது சாப்பிடக்கூடியலாம் வியாதி வர்றாங்க. இப்போ எல்லா பக்கம் ஹாஸ்பிட்டல் அதிகமாகிட்டு இருக்குது சாமி. எங்கள் கொட்டாந்த போய் பாருங்க, வெறும் ஹாஸ்பிட்டலாக தான் இருக்குது.
இல்லை, எல்லா இடத்துலையுமே இப்போ வந்து அது
அப்படின்னா நம்ம நல்லா சாப்பிட்றோம், 4 பேருக்கு நல்லா கொடுக்குறோங்க. நாங்கள் வந்து இயற்கை விவசாயம் வாங்குவாங்க அப்படின்னு நினச்சிலாம் பண்ணலிங்க. எங்களுக்கு லாபம் வந்தாலும் வராட்டியும் பரவாயில்ல, நம்ம இயற்கை வெட்டி எங்களுக்கு வந்து ஒரு உரக்குழி ஓட்டுக்கிறோங்க. இயற்கை குழி அந்த எருக்கில் ஓடுவோம், கொழிஞ்சி ஓடுவோம், ஆவரஞ்செடி ஓடுவோம், பிரண்டை ஓடுவோம். இதெல்லாம் போட்டுங்க. இதெல்லாம் போட்டு நாங்கள் மேலே வந்து ஆட்டு சாணத்தையும் மாட்டு சாணத்தையும் போட்டு கோமியத்தை ஊற்றி சக்கரை ஓட்டுங்க. நல்லா மூச்சு விட்டே இருப்போம். 2 நாளைக்கு ஒரு நல்லா மூச்சுட்டே இருந்தோம்னா ஒரு வாரம் போச்சுன்னா கொஞ்சம் மக்க ஆரம்பிக்குங்க. 10 நாள் போனால் இலையெல்லாம் வைக்கிது. 2 நாள் போனால் அந்த தண்டுகள்லாம் வைக்கிது. நாங்கள் வந்து ஒரு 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 இஞ்சியாக பறித்து உள்ளே போட்டுங்க. அதுதான் காட்டுக்கு விட்றோம். செடி கமாவும் ஜம்முன்னு வருதுங்க. ஈயம் விட்டால் காட்டுக்கு போனால் ஈயம் சக்கரை வாசம் அடிக்குது. பஞ்சவி அடிக்கும்போது காட்டுக்கு போனால் நெய் வாசம் அடிக்குது.
ம் ம்.
அழகாக இருக்குது. எல்லா பறவைகளும் வருது. அதே மாதிரி பொறி வண்டல் நிறைய வந்து அந்த அஸ்வினிக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் மருந்தே அடிக்க வேண்டியது இல்லைங்க. அஸ்வினி வந்துச்சுன்னா பொறிவண்டு வரும். பொறிவண்டு வந்து அதுக்குள்ளே முட்டை வைக்கி அந்த பொறிவண்டு வந்து இந்த அஸ்வினிலாம் சாப்பிட்டு போட்டு போயிடும். உயிர் சுழற்சிங்க. ஒன்று ஒரு தீமை செய்யக்கூடிய பூச்சி 10 வகையான இருந்ததுன்னா நன்மை செய்யக்கூடிய 10 வகையான பூச்சி இருக்குங்க. நம்ம மருந்து அடிக்கிறவங்க உரம் போடுறவங்க எல்லாம் எல்லாம் சேர்த்து கொண்டு ஓடுறாங்க.
இருக்கு.
அப்புறம்
நன்மை செய்யும் தீமை செய்யும் ரெண்டு பூச்சியுமே கொண்டு வர்றாங்க.
ரெண்டையும் கொண்டு ஓடுறாங்க.
கொண்டு
அப்புறம் எப்படி நம்ம விளைச்சல் வரும்? தீமை செய்யும் பூச்சிகள் இருக்குது, அது நன்மை செய்யும் பூச்சிகள் சாப்பிடு, அந்த பூச்சியை சாப்பிட பறவைகள் வரும். அப்போ வந்து உயிர் சுழற்சிகள் அப்படியே இருந்தால் மட்டும்தானுங்க நம்ம வாழ முடியும். இயற்கையோட ஒன்றித்தே வாழ முடியுங்க. இயற்கைக்கு விரோதமாக பண்ணால் நான் இயற்கை நமக்கு மாறாத்தையும் கொடுக்குங்க.
கொடுப்போம்.
விவசாயம் பண்ணுற கஷ்டப்படுறேன் போராட வேண்டியதே இல்லைங்க. விவசாயம் பண்ணுறோம், விவசாயம் இவங்களாம் பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணுறது மண்புழு பண்ணுதுங்க. நீங்கள் அந்த மண்புழுக்கு நீங்கள் கெடுதல் ஒன்றும் நன்மை செய்ய மண்புழுக்கு உரம் கொடுக்காட்டி கூட பரவாயில்ல, மண்புழுக்குங்கிறதுல கெடுதல் பண்ணாமல் சரிங்க. உரத்தை போட்டு மண்புழு கொண்டு ஓட்டிங்கன்னா மண் மலடாயிருதுங்க. இப்போ மண் எப்படிங்க விலை? உரம் போடுறவங்க சரி, உரத்தில் புல்லு விதை வந்துடுதுங்க. புல்லு விதைக்கு புல்லு மருந்து அடிக்கிறாங்க. புல்லு விதை மருந்து மண்ணுக்கு மண் உயிர் சத்துல செத்து போயிடுது. மறுக்கு உரம் போடுறாங்க. இது சுழற்சியாக பார்த்தீங்கன்னா கம்பெனிக்காரங்க, ஒரு கம்பெனிக்காரங்க மருந்து கம்பெனிக்காரங்க தான் பிழைக்கிறாங்க தவிர விவசாயிகளுக்கு ஒன்றும் கிடைக்கலைங்க.
விவசாயிகள் வந்து
விவசாயிகள் கிடைக்கணும்னா இயற்கை பாதைக்கு திரும்புங்க, இயற்கை விவசாயம் பண்ணுங்க, நல்லா இருக்கலாம்.
ஓகே, நன்றி.
நன்றிங்க சாமி. சொல்லுங்க மாப்பிள்ளை.